அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ரஞ்சித். நான் இன்றைக்கு எங்கே வந்திருக்கிறேன்னு சொன்னால் இல்துவேர் தொர்சி என்ற இடத்துக்கு தான் நான் வந்திருக்கிறேன். நான் ஏன் வந்திருக்கிறேன்னு சொல்லி வாங்க வீடியோக்குள்ளவே பார்ப்போம். இந்த இடத்த வந்து கடற்கரை மாதிரி செய்து வச்சிருக்கிறோம். போன வருஷம் நடந்த ஒலிம்பிக் போட்டியும் வந்து படகு போட்டி எல்லாம் வந்து இங்கே தான் வந்து நடத்தினவ. அதோடு இல்லாமல் வந்து இங்கே வந்து இளைப்பாறக்கூடிய இடங்கள் எல்லாம் இருக்குது. ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒன்று வந்து நான் இப்போ நிற்கிற இடம் வந்து முன்பக்கம், அதே மாதிரி பின்பக்கமும் இருக்குது. பின்பக்கமும் வந்து நான் இந்த வீடியோவிலேயே பின்னுக்கு உங்களுக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிற்கிறவன் வந்து இங்கே தான் வாழினம். இவையும் இளைப்பாறுறதுக்காண்டி இந்த இடங்களை தான் தேர்வு செய்து வச்சிருக்கணும். பாருங்க எப்படி நிற்கணும் வந்து. இந்த முன் பக்கத்தில் வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற அந்த போட்டுகள் வந்து நீங்கள் ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். அது சம்பந்தமாக வந்து இங்கே அதுக்கென்ற ஆஃபீஸ் இருக்குது. அந்த ஆஃபீஸில் வந்து நீங்கள் கதைச்சு என்ன மாதிரின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து இந்த போட்டை வந்து பாவிச்சு கொள்ளலாம். இதில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற அந்த போட்டுகள் வந்து இந்த வாகனத்தில் நிற்கிற போட்டுகள் எல்லாம் வந்து இந்த ஒலிம்பிக் மூட்டத்தில் வந்து இந்த போட்டுகளை தான் பாவிச்சிருக்கணும். இன்னொன்று வந்து இந்த இதுக்குள்ளே பெரிய ஆஃபீஸ் மாதிரி ஒன்று சொல்லி பெரிய பீரோ வச்சிருக்கணும் என்னென்னு சொல்ல அதுக்குள்ளே நிறைய போட்டுகள் எல்லாம் வச்சிருக்கணும். இங்கே வந்து பாடசாலை மாணவர்கள்லையும் சரி மற்ற வேறு ஆக்களும் வந்து இங்கே வந்து ஓடி பழகுறேன்னு சொன்னால் இதுக்குள்ளே இருக்கிற போட்டுகள் எடுத்து தான் இந்த இதில் வந்து ஓடி பழகுறவ. இன்னொன்று வந்து அங்காள பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே நிறைய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குது. அது வந்து இப்போ இன்னும் ஒரு வருஷமோ ரெண்டு வருஷத்துலேயோ இது வந்து பெரிய அளவில் ஒரு இடமாக மாறுறதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அதை அது சம்பந்தமான வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் வந்து பின்பக்கம். இந்த நாங்கள் பா பார்த்த முன்பக்க இடத்துக்கு இது பின்பக்கத்தால் வரணும். அது வந்து தொர்சி என்று சொல்லித்தான் வருது. இது வந்து செல்குர்னே என்று சொல்லி இடத்துக்கு தான் இது வருது. இந்த பின்பக்கத்தால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காடுகள் மே காடுகளோடு சேர்ந்து தான் இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துல குடும்பத்தோட வந்து நல்ல வெயில் காலத்தில் வந்து நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் குடும்பத்தோட வந்து நல்லபடியாக என்ஜாய் பண்ணலாம். சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து இதில் சாப்பிட்டு நல்லா பிள்ளைகளை எல்லாம் விளையாட விட்டு நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய இடமா தான் இந்த இடம் இருக்குது. நிறைய பறவைகளும் வந்து இந்த இடத்துல இருக்கக்கூடியதை நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஏன்னா நிறைய பறவைகள், விதம் விதமான பறவைகளை நான் பார்த்தேன். இன்னொன்று வந்து அந்த உள்ளுக்குள்ளே கா அந்த மரங்களுக்கு உள்ளே போய்த்தான் எடுத்திருக்கணும், நான் எடுக்கலை. சொன்னால் இந்த பரியல் மாதிரி போ போட்டிஞ்சால இருபத்தஞ்சு பேருன்னு சொல்லி போட்டிருக்கலாம். அந்த இதில் போய்த்தான் அந்த போட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகி போகிறது. இந்த இதால் இறங்கி வந்து அப்படி இதில் போட் எடுத்து அப்படி நேராக அங்கேயும் போகலாம். அதே மாதிரி அங்கே இருந்தும் பெறக்கூடிய மாதிரி முன் பக்கத்துலேருந்து இங்கே பின்னுக்கு வார மாதிரியும் அங்கேயும் செய்து வச்சிருக்கிறேன். ரெண்டு பக்கத்துலேயும் அந்த போட் ஓடுறதுக்குரிய இதுகளெல்லாம் செய்து வச்சிருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தண்ணி வந்து சரியான தெளிவான தண்ணியாக இருக்குது. அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற கல் வழியில் தெரிகிற அளவுக்கு வந்து க்ளீனாக இருக்குது. நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வந்து நான் பிள்ளைகளோடு எல்லாம் இங்கே வந்து இந்த இடத்துல எல்லாம் குளிக்க எல்லாம் விட்டவ. ஆனால் இப்போ என்னென்னு எனக்கு தெரியலை. ஆனால் நீங்கள் வெயில் வர்ற காலத்தில் வந்து இந்த இடத்துல நீங்கள் குளிக்கலாம், நார்மலாக குளிக்கலாம். ஏன்னா நாங்களும் வந்து குளிச்ச நாங்கள். அப்போ இப்போ இன்னும் தெளிவாக இருக்குது. ஏன்னா ஒலிம்பிக்கு பிறகு இன்னும் கொஞ்சம் கட்டுமான பணி நிறைய செய்து நல்ல நீட்டாக வச்சிருக்கிறோம். அப்போ நீங்கள் வந்து குளிக்கக்கூடிய வசதியும் இருக்குது. அதோடு சேர்த்து நீங்கள் சாப்பாடு கொண்டு வந்து எல்லாம் செய்து நல்ல சந்தோஷமாக இருக்கலாம் இங்கே. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சு கொள்ள போகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து மிகவும் பயனுள்ள வீடியோவாக இருக்குமென்றதை நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று கொள்ளும் நான் உங்கள் ரஞ்சித். நன்றி, வணக்கம்.
Lac de Vaires-sur-Marne, soixante-dix-sept mille trois cent soixante, Île de Loisirs Vaires-Torcy.